melpuram பகுதியைச் சேர்ந்த மத்திய பாதுகாப்பு படை வீரர் திடீர் உயிரிழப்பு. kanyakumari மாவட்டம் melpuram அருகே உள்ள இடைக்கோடு செம்மங்காலை பகுதியைச் சேர்ந்தவர் மணிகண்டன், வயது நாற்பத்தெட்டு. இவர் மணிப்பூர் மாநிலத்தில் மத்திய பாதுகாப்பு படை வீரராக பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் சம்பவத்தன்று இவர் பணியில் இருந்தபோது திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டு மயங்கி கீழே விழுந்துள்ளார். உடனே சக வீரர்கள் அவரை மீட்டு அருகில் இருந்த மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். பின்னர் இதுபற்றி மணிகண்டனின் மனைவி மற்றும் உறவினர்களுக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. இதைகேட்ட அவரது மனைவி மற்றும் குழந்தைகளும் அதிர்ச்சியடைந்தனர். இந்த நிலையில் இன்று மணிகண்டனின் உடல் விமானம் மூலம் திருவனந்தபுரம் கொண்டு வரப்பட்டு, அங்கிருந்து சொந்த ஊர் கொண்டு வரப்பட்டது. தொடர்ந்து அவரது உடல் மத்திய பாதுகாப்பு படை வீரர்களின் மரியாதையுடன் அடக்கம் செய்யப்படுகிறது. இறந்த மணிகண்டனுக்கு கீதா என்ற மனைவியும் ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர்.